சாம் பி செல்லத்துரை அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
உங்களுக்கு குறைச்சல் இருக்குதா? இன்னைக்கு இல்லாம இருக்கிறீங்களா? வறுமையில் இருக்கிறீங்களா? தேவைகள் அதிகமா இருக்கிறதா? பற்றாக்குறையில் இருக்கிறீர்களா? கொடுங்கள். கொடுக்கும் போது நிச்சயமா நிறைவு உண்டாகும். பயத்துல வாழ வேண்டாம், சந்தேகத்துல வாழ வேண்டாம், முறுமுறுக்க வேண்டாம். விசுவாசத்தை உள்ள வையுங்க. தேவனுடைய பேர்ல கண்ணை வையுங்கள். தேவனுடைய வாக்குத்தத்தங்களை நோக்கி பாருங்கள். கொடுங்கள். கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். அற்புதங்களை நீங்கள் காண்பீர்கள். மறுபடியுமாக கர்த்தருடைய வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர் என்கிற இந்த நிகழ்ச்சியிலே கடந்த பல வாரங்களாக பொருளாதார செழிப்பை குறித்து போதித்து வருகிறோம். குறிப்பாக பொருளாதார செழிப்பு நம்மை குறித்த தேவனுடைய சித்தமாயும் விருப்பமாயும் இருக்கிறது என்பதை குறித்து நான் வேத வசனத்தின் அடிப்படையில் எடுத்து கூறி வருகிறேன். பொருளாதாரம் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு அம்சமாக இருக்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது. ஒரு முக்கியமான அம்சமாக இருக்கிறது. செழிப்பை தேவன் விரும்புகிறாரா, அது அவருடைய சித்தமா, அது அவருடைய நோக்கமா என்பதை சற்று நாம் வேத வசனத்திலிருந்து பார்க்க வேண்டும். அதற்காக தான் வேத புஸ்தகத்தின் முதல் பக்கத்திலிருந்து ஆரம்பித்தோம். மனிதனை உண்டாக்கின போது அவனுக்கு எப்படிப்பட்ட உலகத்தை தேவன் உண்டாக்கினார், எந்த சூழ்நிலையில வைத்தார், அவனுக்கு எவ்வளவு கொடுத்தார் என்பதை நாம் பார்த்தோம் என்றால், ஒரு மனுஷன் ஒரு மனுஷிக்காக தேவன் பல ஆறுகளை ஓடச் செய்து ஒரு தோட்டத்தை உண்டாக்கி அங்கே பொன்னை விளையச் செய்து அவனுக்கு புசிப்புக்கு ஆயிரக்கணக்கான விதமான கனிகளை அவனுக்கு ஏற்படுத்தி இப்படியெல்லாம் தேவன் செய்திருக்கிறார் என்பதை பார்க்கும்போது தேவனுடைய மனம் என்ன எண்ணுகிறது, அவருடைய நோக்கம் என்ன, அவருடைய சித்தம் என்ன, விருப்பம் என்ன என்பது நிச்சயமாக நமக்கு விளங்க ஆரம்பிக்கிறது. ஆகவே தான் அதிலிருந்து ஆரம்பித்தோம். ஆதாம் என்கிற ஒரு தனி மனுஷனுக்கு தேவன் அவற்றையெல்லாம் செய்தார் என்று நினைத்துக் கொள்ளக்கூடாது. அந்த ஆதாம் என்கிற ஒரு மனுஷன் மனு வர்க்கத்துக்கே ஒரு பிரதிநிதியை போல இருந்தான். அவனுக்கு தேவன் என்ன செய்தாரோ அவனுக்கு காண்பித்த தயவு, அன்பு, அவன் பேரில் தேவன் வைத்திருந்த நோக்கங்கள், மனு வர்க்கத்தின் பேரில் தேவன் வைத்திருக்கிற நோக்கங்களை நமக்கு எடுத்து காட்டக்கூடியதாக இருக்கிறது என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. ஆகவே ஆதாமையும் ஏவாளையும் தேவன் எப்படி ஆசீர்வதித்தார், அவளை பலுகச் சொன்னார், பெருகச் சொன்னார், ஆசீர்வதித்தார், நன்றாக இருக்க சொன்னார், வாயை திறந்ததெல்லாம் சொல்லுகிறார், அவளை ஆள சொல்றார், எல்லாவற்றையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். இப்படி மனுஷன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை கண்டறிய வேண்டும் என்றால் அவன் உண்டாக்கப்பட்ட போது எப்படி அவன் உண்டாக்கப்பட்டான், எப்படி இருக்கும்படியாக உண்டாக்கப்பட்டான் என்பதை ரொம்ப கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது. அப்படி உண்டாக்கப்பட்ட மனுஷன் பின்பு பாவம் செய்து தேவனை விட்டு தூரமாய் போன போது தேவன் தம்முடைய அன்பையும் தம்முடைய நோக்கங்களையும் வெளிப்படுத்த ஒரு கருவி இந்த உலகத்தில் இல்லாமல் போயிற்று. எல்லாம் அக்கிரமத்தில் மூழ்கி கிடந்தார்கள். பூமி முழுவதுமே எல்லாம் அக்கிரமத்தில் மூழ்கி கிடந்து மக்கள் அனைவரும் ஏகமாய் கெட்டு போனார்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. பின்பு தேவன் மறுபடியும் எப்படி ஆதாமை கொண்டு ஆரம்பித்தாரோ தன்னை குறித்த வெளிப்பாட்டை, இப்பொழுது இன்னொரு மனுஷனை தேர்ந்தெடுக்கிறார், ஆபிரகாம் என்கிற ஒரு மனுஷனை. இவனும் வெறும் ஒரு தனிப்பட்ட மனுஷன் அல்ல, இவனையும் ஒரு பிரதிநிதி மாதிரி தான் தேர்ந்தெடுக்கிறார். ஏனென்றால் இவனை ஆசீர்வதித்து இவனை பெரிய ஆளாக்கி இவனை பெரியவனாக்கி இவனுக்கு இவர் பாராட்டுகிற தயை கிருபை எல்லாம் மனு வர்க்கத்துக்கு ஒரு செய்தியை கொண்டு போய் கொடுக்க வேண்டும். அது என்ன? தேவன் ஒருவர் இருக்கிறார், ஜீவனுள்ள தேவன் இருக்கிறார், நல்லவர் அவர், நன்மை செய்கிறவர் அவர், நல்ல நோக்கங்களை வைத்திருக்கிறார், ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நாம் இருக்கிற நிலை அல்ல அவருடைய நோக்கம், அவருடைய நோக்கம் வேற. அதை நாம் காண வேண்டும் என்பதை அறிந்து கொள்ளும்படியாக தான் ஆபிரகாமை சீமானாக்குகிறார், வேண்டுமென்றே ஐஸ்வர்யவானாக்குகிறார், பலவித சூழ்நிலைகளில் அவனை பெரியவனாக்குகிறார். குறிப்பாக அவனோடு கூட ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்துகிறார். உடன்படிக்கை என்று சொல்லுகிறது ஒரு அக்ரிமெண்ட். அந்த காலத்தில் உடன்படிக்கை என்று சொன்னால் ஒரு மிருகத்தின் ரத்தத்தை சிந்தி ஜீவனை கொடுத்து இப்படி அதன் அடிப்படையில் உடன்படிக்கை செய்து கொள்ளுகிறார்கள். ஜீவனை முன்னிட்டு உனக்கு நான் ஆணையிட்டு கொடுக்கிறேன் என்று ஒருவருக்கொருவர் உடன்படிக்கை செய்து கொள்ளுகிறார்கள். அந்த உடன்படிக்கை எவ்வளவு புனிதமான ஒரு உடன்படிக்கை என்பதை குறித்து நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த காலத்தில் உடன்படிக்கை என்று சொன்னால் லேசான ஒரு காரியம் அல்ல. அது மீறுகிறவன் அந்த பலி செத்து கிடக்கிறதே அதை போல அவன் ஆக கடவன் என்பதுதான் அந்த பலிக்கு அடையாளம். அப்படி ஒரு உடன்படிக்கை தேவன் சர்வ வல்லமுள்ள தேவன், மனிதன்ட்ட அவருக்கு எந்த உதவியும் தேவையில்லை. அப்பேற்பட்ட தேவன் சாதாரண மனுஷனிடத்தில் வந்து அவர் ஏற்படுத்தி கொள்கிறார் உடன்படிக்கை, அவர் ஆணையிட்டு கொடுக்கிறார், அவர் வாக்கு தத்தம் கொடுக்கிறார். உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் ஜாதிக்கு உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்று சொல்லியெல்லாம் இப்படி ஆபிரகாமுக்கு தேவன் தன்னை வெளிப்படுத்துகிறார். ஆபிரகாம் மூலமாக உலகத்துக்கு தன்னை வெளிப்படுத்துகிறார், தம்முடைய அன்பை வெளிப்படுத்துகிறார், தம்முடைய நோக்கங்களை வெளிப்படுத்துகிறார். ஆபிரகாமுக்கு மட்டுமல்ல, அவன் சந்ததிக்கும் அந்த ஆசீர்வாதம் சொந்தமாகிறது. அந்த உடன்படிக்கையில் அவர்களும் இருக்கிறார்கள். ஆகவே தான் நாம் கடந்த சில வாரங்களாக பார்த்து வருகிறோம், ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு போன்றவர்கள் எல்லாரும் சீமான்களாக இருந்தார்கள். எல்லாரும் தேவனால் உயர்த்தப்பட்டார்கள், ஆசீர்வதிக்கப்பட்டார்கள், அவர்கள் பலுகி பெருகினார்கள், அவருடைய பிரச்சனையெல்லாம் மேற்கொண்டார்கள், ஜெயித்தார்கள், வாழ்ந்திருந்தார்கள், தலை தோங்கினார்கள். எல்லா விதமான கஷ்டமான சூழ்நிலைகளிலும் தேவ ஒத்தாசை அவர்களோடு இருந்தது, தேவனுடைய ஆசீர்வாதம் அவர்களோடு இருந்தது. இன்றைக்கு இன்னும் மேலும் ஒருபடி சென்று இஸ்ரவேல் ஜனங்கள் முழுவதும் எப்படி இந்த பொருளாதார செழிப்பினால் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள் என்பதை எடுத்து காண்பிக்க விரும்புகிறேன். இது ரொம்ப முக்கியம். ஏனென்றால் அநேகர் சொல்லிடுறாங்க, இது வந்து ஒரு சிலருக்கு ஆண்டவர் வச்சிருக்காருங்க. ஆபிரகாம் சரி, அவனை ஆசீர்வதிச்சார் கர்த்தர். சில நோக்கங்கள் ஆண்டவருக்கு இருக்கலாம், அதனால் அவர் செய்திருக்கலாம். ஈசாக்கு சரி, அவனையும் ஆசீர்வதிச்சார், ஒரு நோக்கத்துக்காக அவனுக்காக செய்திருக்கலாம். யாக்கோபு, யோசேப்பு போன்றவர்கள்லாம் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக அவர்களை உயர்த்தி ஆசீர்வதிச்சிருக்கலாம். இதெல்லாம் பார்த்துட்டு எல்லாரையும் இப்படி செய்வார் என்று நாம் சொல்வது தவறு என்று சொல்லிவிடுகிறார்கள். ஆகவே தான் நான் சொல்லுகிறேன், ஆதாம் எப்படி ஒரு மனு வர்க்கத்துக்கு ஒரு பிரதிநிதியை போல இருந்தானோ, அவனுக்கு செய்யப்பட்டதெல்லாம் மனு வர்க்கத்துக்கு தேவன் என்ன செய்வார் என்பதை வெளிப்படுத்துகிறதா இருந்ததே, அதுபோலவே ஆபிரகாமும் மனு வர்க்கத்துக்கு ஒரு பிரதிநிதியாய் தான் இருந்தான். அவன் தேவைப்பட்டான் தேவனுக்கு. ஏன்னா அவன் மூலமா மனு வர்க்கத்தை தேவன் எவ்வளவு நேசிக்கிறார் என்பதை காண்பிக்க போகிறார். ஒரு மனுஷனை நேசிக்கிறது மூலமா, அவனுடைய சந்ததியை நேசிக்கிறது மூலமா எல்லா ஜாதி ஜனங்களையும் எல்லா மக்களையும் எப்படி நேசிக்கிறார், எல்லாருடைய தேவைகளை எப்படி சந்திக்கிறார் என்பதை வெளிப்படுத்த விரும்புகிறார். ஆகவே ஆபிரகாம் என்கிற தனி மனுஷனை பார்க்கக்கூடாது, ஈசாக், யாக்கோபு, யோசேப்பு என்கிற தனி மனுஷனை பார்க்கக்கூடாது. அவர்கள் மூலமாய் தேவன் தன்னுடைய நோக்கத்தையும் திட்டத்தையும் வெளிப்படுத்துகிறார். மனு வர்க்கத்தை குறித்து தேவன் என்ன எண்ணுகிறார் என்பதை அங்கே வெளிப்படுத்துகிறார் என்று தான் சொல்ல வேண்டும். இப்படிதான் அதை நாம் பார்க்க வேண்டும். ஆகவே தான் நான் காண்பிக்க விரும்புகிறேன், வெறும் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு என்றல்ல, அவருடைய சந்ததியே ஏராளமான திரளான ஜனங்களை அவர் ஐஸ்வர்யவான்களாக்கினார் என்பதை காண்பிக்க விரும்புகிறேன். அப்போ கூட சிலர் சொல்லுவாங்க, சரியா, திரளான ஜனங்கள்னா அவர்கள்லாம் ஆபிரகாமின் சந்ததி, அதனால் அவர்களுக்கு தான் அது ஆசீர்வாதம் என்று. இல்லை, வேதவசனம் சொல்லுகிறது, ஆபிரகாமின் ஆசீர்வாதம் நமக்கு உண்டாயிருக்கும்படியாக, அதாவது ஆபிரகாமின் சந்ததியார் அல்லாத நமக்கு உண்டாயிருக்கும்படியாக, புறஜாதிகளாகிய நமக்கு உண்டாயிருக்கும்படியாக கிறிஸ்து இயேசு சிலுவையிலே தொங்கினார், நமக்காக சாபமானார் என்று வேதவசனம் எழுதியிருக்கிறது. அது ஒரு உடன்படிக்கை பாருங்க. அந்த உடன்படிக்கை எதற்காக ஏற்படுத்தப்பட்டதாம்? ஆபிரகாமுக்கு சொன்ன ஆசீர்வாதம், ஆபிரகாமுக்கு தேவன் செய்த காரியங்கள் எல்லாம் வந்து நமக்கு வாய்க்கும்படியாக. இதுதான் பாருங்க நாம் கவனிக்க வேண்டிய ஒரு காரியம். அதனால் ஆபிரகாம் ஆபிரகாம்னு சொல்லி அப்படி தட்டி கழிச்சிடக்கூடாது. நான் ஆபிரகாம் இல்லைங்க, எனக்கு கிடைக்காதுன்னு சொல்லி கவனிக்க வேண்டும். எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். மனுக்குலத்தை குறித்த நோக்கத்தை குறித்து நாம் பேசி வருகிறோம். இப்படி யோசேப்பை குறித்து கடைசியாக பேசினோம். எப்படி தேவன் அவனை எல்லா சூழ்நிலையிலும் உயர்த்தினார் என்று. எகிப்துக்கு அவனை கொண்டு போகிறார், அவனை பெரியவனாக்குகிறார், அதிகாரியாக்குகிறார். பஞ்சத்தில் சிக்கியிருந்த அவனுடைய மக்கள் அவனை தேடி வருகிறார்கள். அவர்களுக்காக தேவன் பண்ண ஏற்பாடு இதெல்லாம். பஞ்சத்தில் அவர்கள் சாகாதபடி, மாண்டு போகாதபடி, அழிந்து போகாதபடி யோசேப் என்கிற ஒரு மனுஷனை இங்கே கொண்டு வந்து குடும்பத்துக்கே அவன் ஆகாரம் கொடுக்கும்படியாக, குடும்பத்தையே வாழ வைக்கும்படியாக அவனை உயர்த்துகிறார். இப்படியெல்லாம் செய்கிறார். பிறகு வேதவசனத்தில் நாம் பார்க்கிறோம், யோசேப்பும் அவனுடைய சந்ததியெல்லாம் மரித்து போன பிறகு இன்னொரு ராஜா ஒருவன் தோன்றினான் எகிப்திலே. அவனுடைய காலத்திலே எகிப்திலே வாழ்ந்த இந்த இஸ்ரவேல் மக்களுக்கு பெரிய துன்பம் உண்டாயிற்று என்று வேதவசனத்தில் வாசிக்கிறோம்.
யாத்திராகமம் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இஸ்ரவேல் புத்திரர் மிகுதியும் பலுகி ஏராளமாய் பெருகி பலத்திருந்தார்கள், தேசம் அவர்களால் நிறைந்தது. என்ன வார்த்தைகள் பாருங்க, பலுகி பெருகி பலத்திருந்தார்களாம். தேவன் அவர்களை தலை தோங்க பண்ணுகிறார். அந்நிய தேசத்தில் போய் குடியேறுகிறார்கள். பஞ்சத்து நிமித்தமாக அங்கே வந்தார்கள். தேவன் அவர்கள் ஆசீர்வதிக்கிறார். அவர்கள் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிக்கிறார். அவர்கள் பலத்து பெருகி அவர்கள் வளர்ந்து ஓங்குகிறார்கள் அந்த அந்நிய தேசத்திலே. அப்போ அந்த புதிய ராஜா ஒருவன் தோன்றி அவனுக்குள்ள சில சந்தேகங்கள் எழும்புகிறது பாருங்க. அவன் சொல்லுகிறான், இதோ இஸ்ரவேல் புத்திரராகிய ஜனங்கள் நம்மிலும் ஏராளமானவர்களும் பலத்தவர்களுமாயிருக்கிறார்கள். அவர்கள் பெருகாதபடிக்கும் ஒரு யுத்தம் உண்டானால் அவர்களும் நம்முடைய பகைஞரோட கூடி நமக்கு விரோதமாக யுத்தம் பண்ணி தேசத்தை விட்டு புறப்பட்டு போகாதபடிக்கும் நாம் அவர்களை குறித்து ஒரு உபாயம் பண்ண வேண்டும் என்றான். அப்படியே அவர்களை சுமை சுமக்கிற வேலையினால் ஒடுக்கும்படிக்கு அவர்கள் மேல் விசாரணைக்காரர்களை வைத்தார்கள். துன்பம் ஆரம்பிக்குது பாருங்க. அங்க இந்த உலகம் ஒரு கேடான உலகமாக இருக்கிறது. உலகத்தில் துன்பங்கிறது சாதாரணமாக வருது. ஏனென்று சொன்னால் உலகம் பாவத்தினால் நிறைந்த உலகம், சுயநலத்தினால் நிறைந்த உலகம், ஒருவரை குறித்து ஒருவர் பயந்து சந்தேகப்பட்டு இப்படி வாழுகிற உலகம். ஆகவேதான் இந்த உலகத்தில் பல பிரச்சனைகள் இருக்கிறது. இவர்கள் அனுபவித்ததை இன்றைக்கு நாமும் இந்த உலகத்திலே அனுபவிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் இது நன்றாக தெரியும். நீங்களும் பல இடங்களில் வேலை செய்கிறீர்கள், உழைக்கிறீர்கள், தொழில் செய்கிறீர்கள். அதிலே நீங்கள் பல போராட்டங்களை சந்திக்கிறது மிகவும் சகஜமாக இருக்கிறது. ஏனென்றால் நீங்கள் வேலை செஞ்சு நல்லா பெருகும்போது எல்லாம் கை தட்டி ஆஹா ஓஹோன்னு இருக்காரு, இன்னும் நல்லா வளரட்டும்னு சொல்லி உங்களை பாராட்டி உங்களை தூக்கி விட போகிறதில்லை. ஏனென்றால் உலகம் ஒரு சுயநல உணர்வினால் நிறைந்திருக்கிறது. பாவத்தின் பிரதானமான அறிகுறி அதுதான். ஒருத்தன் மேலே போனான்னா அவனை பிடிச்சி கீழே இழுக்கணும்னு தான் பார்க்குறாங்க. அவன் மேலே சந்தேகம் தான் வருது. இவன் நம்மளை மேற்கொண்டுருவானோ, நம்மளை விட பெரிய ஆளாவானோ என்கிற எரிச்சல், பொறாமைகள் எல்லாம் இந்த பாவ உலகத்தில் நிறைய இருக்கிறது. ஆகவே இந்த உலகத்தில் செழிக்க வேண்டும் என்றால், வளர்ந்தோக வேண்டும் என்றால், சக்சஸ்ஃபுல்லாக வெற்றிகரமாக வாழ வேண்டும் என்றால் கர்த்தருடைய தயவு, அறிவு, ஞானம் எல்லாம் மிகுந்த அளவில் தேவைப்படுகிறது நமக்கு. ஆகவே இந்த மக்கள் பலத்து பெருகி வளர்ந்தோங்கி செழிப்பாக இருக்கிறத பார்த்து அங்கே எரிச்சல் உண்டாகிறது. இவர்கள் எங்கே நமக்கு விரோதி ஆயிடுவாங்களோ, நமக்கு தீங்கு செய்துவார்களோ என்று பயந்து இவர்களை ஒடுக்கும்படி அங்கே தீர்மானம் செய்யப்படுகிறது. அங்கே ஒடுக்குகிறார்கள், சுமை சுமக்க செய்து இவர்களை கடுமையான வேலைக்கு ஆளாக்கி சம்பளத்தை சரியாக கொடுக்காம, சாப்பாட்டை சரியாக கொடுக்காம இவர்களை துன்பப்படுத்துகிற ஒரு காலம் அங்கே ஆரம்பிக்கிறது. அங்கே பாருங்க, இன்னொரு வசனம் சொல்லுது, பன்னெண்டாம் வசனம் அதுக்கு பிறகு சொல்லுகிறது, ஆனாலும் அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகி பெருகினார்கள்.
ஆகையால் அவர்கள் இஸ்ரவேல் புத்திரரை குறித்து எரிச்சல் அடைந்தார்கள். எப்படி பாருங்க, தேவனுடைய மக்கள் எப்படி தேவன் அவர்களுக்கு உதவி செய்கிறார். எவ்வளவுக்கு அவ்வளவு ஒடுக்குகிறார்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவர்கள் பலுகி பெருகினார்கள் என்று எழுதியிருக்கிறது. நல்லா கவனிக்க வேணும். கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஒடுக்கத்தின் மத்தியிலும் இந்த நசுக்கிற சக்திகளின் மத்தியிலும் கர்த்தர் இவர்களை தூக்கி விடுகிறார். பலுகி பெருகிறதை யாராலும் நிறுத்த முடியல. ஏனென்றால் தேவன் அவர்களை ஆசீர்வதித்திருக்கிறார். தேவன் ஒரு காரியத்தை காண்பிக்க விரும்புகிறார். எப்படி தேவன் மக்களுக்கு உதவுகிறார் என்பதை காண்பிக்க விரும்புகிறார். ஜீவனுள்ள தேவன் ஒருவர் உண்டு என்பதை வெளிப்படுத்த விரும்புகிறார். அதுதான் அங்கே செய்கிறார். எரிச்சல் அடைந்து இன்னொரு படி இன்னும் அதிகமாக போகிறாங்க. ஆண் பிள்ளைகள் பிறந்தால் அவர்களெல்லாம் கொன்னுடணும்னு சொல்லி இஸ்ரவேல் மக்களுக்கு பிறக்கிற ஆண் குழந்தைகளை கொல்லும்படியாக அங்கே மருத்துவம் பார்க்குற மருத்துவச்சிகளுக்கு அங்கே சொல்லப்படுகிறது. பிறக்கும் போதே போய் அட்டன் பண்ணும்போது ஆண் பிள்ளைகளை கொன்று போடுங்கள் என்று. ஆனால் அவர்களுக்குள்ள கர்த்தர் கிரியை செய்கிறார். அவருடைய மனதில் அவர்களுக்கு கொல்ல மனதில்லாமல் காப்பாற்றி விடுகிறார்கள். என்ன இப்படி காப்பாற்றி விடுகிறீர்கள்னு கேட்டபோது அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த இஸ்ரவேல் ஸ்திரீகள் எகிப்தியரை போலல்ல, அவர்கள் நல்ல பலம் உள்ளவர்கள். நாங்கள் போக முன்னவே பிரசவம்லாம் நடந்து முடிஞ்சிருது, ஆக நாங்கள் எங்கே கொல்றது என்று சொல்லுகிறார்கள். இருபது இருபத்தொன்னுல வாசிக்கிறோம், இது நிமித்தம் தேவன் மருத்துவச்சிகளுக்கு நன்மை செய்தார், ஜனங்கள் பெருகி மிகுதியும் பலத்து போனார்கள். இதை தான் தேவனுடைய ஒத்தாசை அனுகூலம் என்று சொல்கிறோம். கர்த்தர் இந்த மக்களோடு இருக்கிறார். உடன்படிக்கையின் மக்கள் இவர்கள், ஆபிரகாமின் சந்ததி. ஆபிரகாம் பண்ண உடன்படிக்கை நிமித்தமாக இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கைவிடாத கர்த்தர், வாக்கு மாறாத கர்த்தர் அவர்களோடு கூட இருக்கிறார். ஆகவே இவர்களை காப்பாற்றினவர்களுக்கு அவர் நன்மை செய்கிறார். மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவர்களுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்கிறார். கர்த்தர் பாருங்க எப்படி அங்கே கிரியை செய்கிறார்னு சொல்லி. இப்படி இவர்கள் எல்லா எதிர்ப்புகள் மத்தியிலும் வளர்ந்தோங்குகிறார்கள், செழிக்கிறார்கள். ஒடுக்கம் நசுக்குதல் ஒரு பக்கம் நடக்குது, ஆனால் அதுக்கு மத்தியிலும் கர்த்தர் பலனை தருகிறார். ஆகவேதான் உபாகமம் எட்டு பதினெட்டுல சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க உனக்கு பலனை தருகிறவர் அவரே. மெய்யாகவே நான் விசுவாசிக்கிறேன், இந்த கடுமையான உலகத்திலே, எதிர்ப்புகள் நிறைந்த உலகத்திலே, போராட்டம் நிறைந்த உலகத்திலே ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க மெய்யாகவே தேவன் பலனை தருகிறார் என்று. சரி, இவ்வளவு ஒடுக்குதெல்லாம் ஆரம்பிச்சு துன்பங்கள்லாம் ஆரம்பிச்ச பிறகு இவர்கள் விடுதலைக்காக தேவனை நோக்கி கூப்பிடுகிறார்கள். தேவன் சரி உங்களை இங்கிருந்து கொண்டு போய் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ண தேசத்துக்கே உங்களை கொண்டு போறேன்னு சொல்லி தேவன் அவர்களை விடுதலை ஆக்குகிறார். அங்கே விடுதலை ஆக்கும் போது இன்னொரு காரியத்தை தேவன் செய்கிறார். இது மிகவும் சுவாரஸ்யமான காரியம், இதை வாசிக்க விரும்புகிறேன். யாத்திராகமம் பதினோராம் அதிகாரம் ரெண்டு முதல் நான்கு வசனங்களை வாசிக்கிறேன். இப்பொழுது ஒவ்வொருவனும் அவனவன் அயலானிடத்திலும் ஒவ்வொருத்தியும் அவளவள் அயலானிடத்திலும் வெள்ளியுடைமைகளையும் பொன்னுடைமைகளையும் கேட்கும்படி ஜனங்களுக்கு சொல் என்றார். அப்படியே கர்த்தர் ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்களில் தயவு கிடைக்கும்படி செய்தார். மோசே என்பவன் எகிப்து தேசத்தில் பார்வோனுடைய ஊழியக்காரன் பார்வைக்கும் ஜனங்களின் பார்வைக்கும் மிகவும் பெரியவனாயிருந்தான். கர்த்தர் சொல்றாரு, போறதுக்கு முன்னால அக்கம் பக்கத்துல இருக்க எல்லார் வீட்லையும் போயிட்டு ஆண்கள்லாம் ஆண்களிடத்திலும் பெண்கள்லாம் பெண்களிடத்திலும் போய் இருக்கிற வெள்ளியை பொண்ணெல்லாம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்குங்கன்றார். நீங்கள் போய் கேட்டு பாருங்கள் என்ன கிடைக்கும்னு, அடிதான் கிடைக்கும் பக்கத்தில் போய் கேட்டா. ஆகவே தேவன் சொல்றாரு, கேளுங்கன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய உள்ளத்தில் கிரியை செய்ய ஆரம்பிக்கிறார். அவர்கள் கண்களிலே தயவு கிடைக்கும்படி செய்கிறார். கேட்கும்போது அவங்க கொடுக்கும்படி செய்கிறார். அது மட்டும் இல்லாமல் பயத்தையும் உண்டாக்குகிறார். மோசேயை குறித்து ஒரு பயம், இவன் பெரிய ஆளு, இவனோட கடவுள் இருக்கிறார், இவனுடைய தேவன் ஜீவனுள்ள தேவன் என்கிற ஒரு பயத்தை உண்டாக்குகிறார். இந்த தயவும் பயமும் கிரியை செய்து அவர்கள் கேட்கிறதெல்லாம் கொடுக்க செய்கிறது. வாசிக்கிறோம் பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தைந்து முப்பத்தாறு வசனங்களிலே. அந்த வாதை, கடைசி வாதை உண்டாகி தலைச்சன் பிள்ளைகள் எல்லாம் எகிப்து தேசத்தில் மரிக்கிறது. பெரிய ஓலமும் கூக்குரலும் அங்கே கேட்கப்படுகிறது. பார்வோன் ஒரு முடிவுக்கு வந்துட்டான், தயவுசெய்து போயிடுங்க, நீங்கள் உங்களால் எங்களுக்கு பெரிய உபத்திரவமாக இருக்கிறது, போயிடுங்கன்னு சொல்லி அங்கே எல்லாம் கதறுகிறார்கள் போக சொல்லி. அப்பொழுது என்ன நடந்ததுன்னு பாருங்க. மோசே சொல்லி இருந்தபடி இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தியரிடத்தில் வெள்ளி உடைமைகளையும் பொன்னுடைமைகளையும் வஸ்திரங்களையும் கேட்டார்கள். கர்த்தர் ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்களில் தயவு கிடைக்கும்படி செய்ததினால் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார்கள். இவ்விதமாய் அவர்கள் எகிப்தியரை கொள்ளையிட்டார்கள். போய் கேட்குறாங்க, கொடுத்தாங்களாம். ஆச்சரியம் பாருங்க. ஏன் கொடுத்தாங்க? பயம் உண்டாயிடுச்சு, கர்த்தர் தயவை உண்டு பண்ணுகிறார், போனா போதுன்னு ஆயிடுச்சு, என்ன எடுத்துகிட்டு போறீங்களோ எடுத்துகிட்டு போங்க, வெள்ளியும் பொண்ணும் தாங்கன்னு கொடுக்குறாங்க. இவ்விதமாய் எகிப்தியரை கொள்ளையிட்டார்கள் என்று எழுதியிருக்கிறது. நீங்கள் கேட்கலாம், என்ன எங்க உங்கள் ஆண்டவர் கொள்ளையிடுற ஆண்டவரா, கொள்ளையடிக்கிறாரா, பகர் கொள்ளையா இருக்குதே, அக்கம் பக்கத்தில் இருக்க எல்லார் வீட்லையும் போய் வெள்ளியும் பொண்ணையும் வாங்கிட்டு வர சொல்லி எல்லாத்தையும் கொள்ளையடிச்சு இவங்க மூட்டை கட்டி எடுத்துகிட்டு போகிறாங்களே, இது எவ்வளோ அநியாயம் அப்படின்னு கேட்கலாம். நான் சொல்லுகிறேன், எத்தனை ஆண்டுகளாக ஒடுக்கப்பட்டு நசுக்கப்பட்டு சுமை சுமந்து அங்கே வேலை செய்து சம்பளம் சரியாக வாங்காமல் எவ்வளோ சம்பளம் பாக்கி இருக்குது, இது எல்லாம் ஜீவனுள்ள தேவன் ஒருவர் பார்த்து கொண்டிருக்கிறார். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் இன்றைக்கு ஒடுக்கப்பட்டு நசுக்கப்பட்டவர்களாக இருக்கலாம், ஜீவனுள்ள தேவன் ஒருவர் இருக்கிறார், அதை பார்த்து கொண்டிருக்கிறார், உங்களுக்கு நன்மை செய்கிறவர் இருக்கிறார். அந்த ஒடுக்கத்தின் மத்தியிலே கர்த்தரை விசுவாசியுங்கள். அவர் பார்த்துக்கிட்டே இருக்கார் பாருங்க, கணக்கு வச்சுட்டு இருக்கிறார். பரலோகத்தில் அவ்வளோ பர்ஃபெக்டாக அக்கௌண்ட் கீப்பிங் நடக்குதுங்க. அவர் சொல்கிறாரு, போகிறதுக்கு முன்னால் உனக்கு எல்லா அரியர்ஸையும் ப்ராவிடென்ட் ஃபண்டு, கிராஜுவிட்டி, உன்னுடைய பென்ஷன் கின்ஷனு, அவன் என்னென்ன பணம் தரணுமோ உங்கள் தாத்தாவுக்கு தர வேண்டியது கூட எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்றேன் நான் உனக்கு, உன் கையில் மொத்தமாக ஒரே நாளில் கலெக்ட் பண்ணி தரேன்னு சொல்லி, அதை தான் நியாயமாக இவர்களுக்கு வந்து சேர வேண்டியது தான் இப்பொழுது அவரிடத்தில் கேட்டு வாங்கி தருகிறார் கர்த்தர். அதுதான் அங்கே நடந்தது. சரியாக புரிந்து கொள்ள வேணும். கர்த்தர் நியாயம் செய்கிறவர், அவர் நீதிபரர், அதை செய்கிறார். ஆகவே எகிப்திலிருந்து கிளம்பின இந்த இஸ்ரவேல் மக்கள் வனாந்தரத்துக்குள்ளே வருகிறார்கள். சிவந்த சமுத்திரத்தை கடந்து எப்படி வருகிறார்கள்? தேவனுடைய மக்கள், உடன்படிக்கையின் மக்கள், ஆபிரகாமின் சந்ததி, இவர்களுக்கு ஒரு தேவன் இருக்கிறார். ஓட்டாண்டியா வரல, தரித்திரரா வரல, ஒண்ணுமில்லாமல் வரல, மூட்டை மூட்டையாக கட்டி கழுதைகள் மேலும் ஒட்டகங்கள் மேலும் ஏற்றி கொண்டு இவர்கள் வருகிறார்கள். அந்த வனாந்தரத்திலே பெரிய செல்வந்தர்களாக வருகிறார்கள். கிட்டத்தட்ட இருபது லட்சம் முதல் ஐம்பது லட்சம் பேர் வரை இருந்திருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
அவ்வளவு மக்கள் செல்வந்தர்கள், எல்லார் கையிலையும் வெள்ளியும் பொன்னும் இருக்கிறது. நீங்க நம்பலையா? இன்னொரு வசனம் வாசிக்கிறேன். யாத்திராகமம் முப்பத்தைந்தாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். அவர்கள் வனாந்திரத்திலே பிரயாணம் செய்து வந்து கொண்டிருந்த போது தேவன் அங்கே அவர்கள் தேவனை தொழுது கொள்ளும்படியாக ஆசரிப்பு கூடாரம் ஒன்றை ஏற்படுத்தி சொல்லுகிறார். அதற்கு நிறைய பொருள்கள் தேவைப்படுகிறது. அதற்காக மோசே ஒரு சபையார் எல்லாரையும் நோக்கி ஒரு காரியத்தை கட்டளையிடுகிறார். முப்பத்தைந்தாம் அதிகாரம் யாத்திராகமம் நான்காம் வசனத்திலிருந்து, பின்னும் மோசே இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரையும் நோக்கி, உங்களுக்கு உண்டானதிலே கர்த்தருக்கு ஒரு காணிக்கையை கொண்டு வந்து செலுத்துங்கள். மனமுள்ளவன் எவனோ அவன் அதை கொண்டு வரட்டும். கர்த்தருக்கு செலுத்தும் காணிக்கை என்னவென்றால் பொன்னும் வெள்ளியும் வெண்கலமும் சொல்லிட்டு அப்புறம் மீதி எல்லாம் சொல்றார். பொன்னும் வெள்ளியும் வெண்கலமும். என்ன மாதிரி காணிக்கை பாருங்க. கொண்டு வரும்போதே சொல்றாரு, எல்லாம் வந்து என்ன கொண்டு வாங்க, பொன்னும் வெள்ளியும் கொண்டு வாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாத்தையும் பொன்னும் வெள்ளியும் இருக்கிறதுன்னு அர்த்தம். கொடுத்தாங்களா? பார்ப்போம். இருபத்தி ஓராம் வசனம், பின்பு எவர்களை அவர்கள் இருதயம் எழுப்பி எவர்களை அவர்கள் ஆவி உற்சாகப்படுத்தினதோ அவர்கள் எல்லாரும் ஆசரிப்பு கூடாரத்தின் வேலைக்கும் அதன் சகல ஊழியத்துக்கும் பரிசுத்த வஸ்திரங்களுக்கும் ஏற்றவைகளை கர்த்தருக்கு காணிக்கையாய் கொண்டு வந்தார்கள். மனப்பூர்வமுள்ள ஸ்திரீ புருஷர் யாவரும் அஸ்தகடகங்கள், காதணிகள், மோதிரங்கள், ஆரங்கள் முதலான சகலவித பொன்னாபரணங்களையும் கொண்டு வந்தார்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்தின ஒவ்வொருவனும் பொன்னை காணிக்கையாய் செலுத்தினான். என்ன வார்த்தைகள் பாருங்க, எல்லாம் கோல்டு ஆஃபரிங். பொன்னை காணிக்கையாய் செலுத்தினானாம் எல்லாம். நம்புறீங்களா நீங்க? எந்த அளவுக்கு செலுத்தினார்கள்? எவ்வளவு இருந்தது உங்கள்கிட்ட? ஏதோ கொஞ்சம் ஃபியூ சாவரன்ஸ், ஏதோ சில கிராம்கள் இருந்ததா? எவ்வளோ இருந்தது வெள்ளியும் பொண்ணு அவர்களிடத்தில் என்று நாம் பார்ப்போம். முப்பத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழு வசனங்கள். அப்பொழுது பரிசுத்த ஸ்தலத்து திருப்பணிகளுக்கு அடுத்த சகல வேலைகளையும் கர்த்தர் கற்பித்தபடியெல்லாம் பெசலெயேலும் அகோலியாபும் செய்ய அறியும்படிக்கு கர்த்தரால் ஞானமும் புத்தியும் பெற்ற விவேக இருதயம் உள்ள மற்ற அனைவரும் செய்ய தொடங்கினார்கள். பெசலெயேலும் அகோலியாபையும் கர்த்தரால் ஞானமடைந்த அந்த வேலைகளை செய்ய வரும்படி தங்கள் இருதயத்தில் எழுப்புதல் அடைந்த ஞான இருதயத்தாராகிய எல்லாரையும் மோசே வரவழைத்தான். அவர்கள் இஸ்ரவேல் புத்திரர் திருப்பணிக்கு அடுத்த சகல வேலைகளுக்காகவும் கொண்டு வந்த காணிக்கை பொருள்கள் எல்லாம் மோசேயினிடத்தில் வாங்கி கொண்டார்கள். பின்னும் ஜனங்கள் காலைதோறும் தங்களுக்கு இஷ்டமான காணிக்கைகளை அவனிடத்தில் கொண்டு வந்தார்கள். அப்பொழுது பரிசுத்த ஸ்தலத்து வேலைகளை செய்கிற விவேகிகள் யாவரும் அவரவர் செய்கிற வேலையின் காரியமாய் வந்து மோசேயை நோக்கி, கர்த்தர் செய்யும்படி கற்பித்த வேலைக்கு வேண்டியதற்கு அதிகமான பொருள்களை ஜனங்கள் கொண்டு வருகிறார்கள் என்றார்கள். நல்ல ப்ராப்ளம் இது. ரொம்ப அதிகமாக கொண்டு வர்றாங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட் கேட்டேங்க. வந்தது காணிக்கை, ஆனால் ரொம்ப ஓவராக வருது, ரொம்ப அதிகமாக போகுது இது. ஆறாம் வசனம், அப்பொழுது மோசே, இனி புருஷர்களாவது ஸ்திரீகளாவது பரிசுத்த தலத்துக்கென்று காணிக்கையாக ஒரு வேலையும் செய்ய வேண்டாம் என்று பாளையமெங்கும் கூறும்படி கட்டளையிட்டான். இவ்விதமாய் ஜனங்கள் கொண்டு வருகிறது நிறுத்தப்பட்டது. செய்ய வேண்டிய எல்லா வேலைகளுக்கும் போதுமான பொருள்கள் இருந்ததுமல்லாமல் அதிகமாகவும் இருந்தது. சர்ப்ளஸ். கொஞ்சம் கவனிக்க வேண்டும்.
காணிக்கைகளை கொண்டு வர்றாங்க, வெள்ளியும் பொன்னையும் கொண்டாட சொல்கிறாங்க. சரி, வெள்ளியும் பொன்னையும் கொண்டாடுறாங்க. காணிக்கை கொண்டு வந்து ஒவ்வொருவரும் பொண்ணை காணிக்கையாக கொடுத்தாங்கன்னு இருக்குது. சரி, எவ்வளவு கொடுத்தாங்க? ஏராளமாக கொண்டு வந்து கொட்டி குவிச்சு போதும் போதுங்கிற வரைக்கும் கொண்டு வந்து கொடுத்தார்களாம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சில கிறிஸ்தவ விசுவாசிகள் நினைக்கலாம், இன்னைக்கு ஏங்க அப்படி நடக்க மாட்டேங்குது, இன்னைக்கு ஏன் கிறிஸ்தவ சமுதாயத்தில் இப்படி இல்லை, இன்றைக்கு ஏன் சபைகள் அப்படி நடக்க மாட்டேங்கிறது என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் கேட்கலாம். நான் சொல்லுகிறேன் ஏன் நடக்க மாட்டேங்கிறது என்று. செழிப்பை வேண்டாம் என்று புறக்கணிக்கும் போது, செழிப்பு தவறு என்று எண்ணும் போது, செழிப்பு கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது இல்லை என்று நினைக்கும் போது, செழிப்பே எனக்கு வேண்டாம் என்று சொல்லும்போது, எனக்கு ஒன்றுமே வேண்டாம், செழிப்பு வேண்டாம் என்று சொல்லும்போது எப்படி இந்த நிலைக்கு மனுஷர்கள் வர முடியும்? மனுஷர்கள் உயர்ந்து வாழ்ந்து தழைத்தவங்கனால தான் இப்படி ஒரு நிலைமை வர முடியும். சபையில் இருக்கிற மக்கள் விசுவாசிகள் வாழ்ந்திருந்து ஜெயம் பெற்று பொருளாதாரத்திலே பலுகி பெருகி தழைத்தோங்கும் போது தான் இப்படி ஒரு நிலைமை வர முடியும். ஆனால் அநேக கிறிஸ்தவ மக்கள் செழிப்பே வேண்டாம், செழிப்பு தேவனுடைய சித்தம் அல்ல, செழிப்பு தேவனுக்கு விரோதமானது, ஆவிக்குரிய ஜீவியத்துக்கு விரோதமானது என்றெல்லாம் சொல்லும்போது எப்படி இந்த மாதிரிலாம் நடக்கும்? நடக்காது. ஆனால் செழிப்பு தேவனுடைய சித்தம், தேவனுடைய விருப்பம், தேவனுடைய நோக்கம். தேவன் என்னை செழிக்க பண்ணுகிறார், செழிப்பு தேவனிடத்திலிருந்து வருகிறது என்பதை நாம் என்றைக்கு விசுவாசிக்கிறோமோ, நான் சொல்லுகிறேன், அப்படி விசுவாசிக்கும் போது கொஞ்ச காலத்தில் இப்படிப்பட்ட காரியங்கள் இந்த உலகத்திலே நிச்சயமாய் நடக்க ஆரம்பிக்கும். ஏராளமாக கொண்டு வர்றாங்க. எதிலிருந்து கொண்டாங்க? நிறைவிலிருந்து கொண்டு வர்றாங்க. நாம் இன்னைக்கு என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? நம்ம குறைவிலிருந்து கொடுத்தே ஆண்டவருடைய ஊழியத்தெல்லாம் செஞ்சிடலான்னு. நாம நம்முடைய கணக்கு என்ன? எல்லாம் ஒரு ஒரு ரூபா கொடுத்தா இல்லை பத்து ரூபா கொடுத்தா கர்த்தருடைய ஊழியத்தை நம்ம ஆஹா ஓஹோன்னு செய்திடலாம் என்று இப்படிப்பட்ட மனப்பான்மைகள் தான் இருக்குது பாருங்க. நம்முடைய குறைவு, நம்முடைய தாழ்ச்சி, இதிலிருந்து நமக்கு இல்லாததுலேருந்து கர்த்தர் கொஞ்சம் எடுத்து நாம் கொடுத்து அதில் நம்ம பெரிய ஊழியம் நடந்துடுற மாதிரி நாம் நினைக்கிறோம். நான் சொல்லுகிறேன், நம்முடைய இல்லாததிலிருந்து கொடுக்கிறது என்று ஒன்று இருக்கிறது. வேதம் அதை போதிக்கிறது. பல இடங்களில் வாசிக்கிறோம். நமக்கு இல்லாத போது இல்லாத குறைச்சலிருந்து எடுத்து கொடுப்பது அது எதுக்கு? நான் சொல்லுகிறேன், குறைச்சலின் போது பயம் உண்டாகிறது, சந்தேகம் உண்டாகிறது. நாளைக்கு நமக்கு இருக்காதே, நமக்கு கொடுக்கக்கூடாது, இதை நல்லா மூட்டை கட்டி வச்சுக்குவோம், பத்திரமா வச்சுக்குவோம் அப்படின்னு தான் தோணுது. பயத்தின் ஆவி நம்ம பிடிக்கிறது. அந்த நேரத்தில் தான் விசுவாசிகள் விசுவாசத்தை பயன்படுத்த வேண்டும். நான் இதை குறைச்சலை கண்டு பயப்படுவதில்லை. என்னுடைய தேவன் எனக்கு ஒத்தாசை பண்ணுவார், அனுகூலம் பண்ணுவார், என்னை ஆசீர்வதிப்பார். ஆகவே என்னுடைய விசுவாசத்தை நான் வெளிப்படுத்த போகிறேன், என்னிடத்துல இருக்கிறத நான் கொடுக்க போறேன்னு சொல்லி உண்மையான விசுவாசி அந்த குறைச்சலின் மத்தியில கொடுக்கிறான். கொடுக்கிறதுனாலே அவன் விசுவாசத்திலே செழிப்பை பெற்றுக்கொள்கிறான், மதகுகள் அவனுக்கு திறக்கப்படுகிறது. இதெல்லாம் வேத வசனத்தில் வாசிக்கிறோம். இதை பற்றிலாம் பிற்காலங்களில் நான் போதிக்க போகிறேன்.
அப்ப குறைச்சலிருந்து கொடுக்கிறது என்று இருக்கிறது நல்லதுதான். உங்களுக்கு குறைச்சல் இருக்குதா இன்னைக்கு? இல்லாம இருக்கிறீங்களா? வறுமையில் இருக்கிறீங்களா? தேவைகள் அதிகமா இருக்கிறதா? பற்றாக்குறையில் இருக்கிறீர்களா? கொடுங்கள். கொடுக்கும்போது நிச்சயமா நிறைவு உண்டாகும். பயத்துல வாழ வேண்டாம், சந்தேகத்துல வாழ வேண்டாம், முறுமுறுக்க வேண்டாம். விசுவாசத்தை உள்ள வையுங்க. தேவனுடைய பேர்ல கண்ணை வையுங்கள். தேவனுடைய வாக்குத்தத்தங்களை நோக்கி பாருங்கள், கொடுங்கள். கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார், அற்புதங்களை நீங்கள் காண்பீர்கள். அதை நான் போதிக்கிறேன். குறைச்சலிருந்து கொடுக்கிறது என்கிறது நமக்கு ஆசீர்வாதம் உண்டாகும்படியாக, நாம் பெருகும்படியாக, நாம் நன்றாக இருக்கும்படியாக, நம்முடைய தரித்திரம் தீரும்படியாக, நம்முடைய குறை போக்கப்படும்படியாக நாம் கொடுக்கிறோம். அதுதான் குறைச்சலிருந்து கொடுக்கிறது. இன்னொரு விதம் இருக்குது, நான் சொல்றேன். அது நிச்சயமா சபைக்குள்ள வந்து ஆகணும். விசுவாசிகள் மத்தியில் அது நடக்கணும், சபையில் இது நடக்கணும். அது என்ன என்றால் ஏராளம் தாராளத்திலிருந்து கொடுப்பது. ஏராளம் தாராளத்திலிருந்து கொடுப்பது என்றால் என்ன? நான் சொல்லுகிறேன், கர்த்தருடைய நோக்கங்கள் நிறைவேறும்படியாக கொடுப்பது. இது நம்முடைய குறை போக்குறதுக்காக அல்ல. கர்த்தருடைய உன்னதமான நோக்கங்கள் இந்த பூமியை குறித்து, மனுக்குலத்தை குறித்து தேவன் வைத்திருக்கிற நோக்கங்கள் நிறைவேற வேண்டும் என்றால், நாம் ஏதோ அஞ்சு பைசா பத்து பைசா நம்முடைய குறைச்சல்ல இருந்து அவரு கொஞ்சம் பங்கிட்டு கொடுத்ததுனால் நிறைவேற போறதில்லை. தேவனுடைய நோக்கங்கள் நிறைவேற வேண்டும் என்றால் பெரிய அற்புதமே நடக்கணும். நான் நிறைய நேரத்தில் நினைக்கிறது, எல்லாரும் சேர்ந்து தங்களுக்கு இருக்கிற எல்லாத்தையும் விற்று கொடுத்தா கூட பத்தாது. அவ்வளவு பெரிய நோக்கங்கள், தேவனுடைய நோக்கங்கள் அதற்கு ஏராளமாக தேவைப்படுகிறது. ஆகவே எப்படி தேவையான எல்லாம் வந்து கிடைக்க போகிறது கர்த்தருடைய நோக்கங்கள் நிறைவேறதுக்கு? நான் சொல்றேன் எப்படி கிடைக்க போகிறது என்று. சாதாரண மனுஷர்களாகிய நம்மை தேவன் தெரிந்து கொண்டு நம்மை ரட்சித்து சத்தியத்துக்குள்ளே நம்ம நடத்தி, நாம் இந்த சத்தியத்தை பற்றி கொள்ளும்போது, விசுவாசத்தில் வாழும்போது, செழிப்பை விசுவாசிக்கும் போது, நம்முடைய சாதாரண நிலையில நாம் இருந்து மாறி அசாதாரணமானவர்களாக, வெற்றி மிக்கவர்களாக, பொருளாதாரத்திலே செழித்து தழைத்து ஓங்கி உயர்ந்து நாம் பலுகி பெருகி நமக்கு ஏராளம் தாராளம் உண்டாகி உயர்ந்து வாழ்ந்து, அப்படிப்பட்ட ஏராளத்திலிருந்து கர்த்தர் எனக்கு இவ்வளவு கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி ஏராளமாக வந்து கொண்டு வந்து கொட்டும் போது அப்பொழுதுதான் கர்த்தருடைய நோக்கங்கள் எல்லாம் இந்த பூமியிலே நிறைவேறக்கூடிய ஒரு நிலை உண்டாகும். என்ன பெரிய வித்தியாசம் பாருங்க. குறைச்சல்ல கொடுக்கிறவன் தன்னுடைய குறை போக்கும்படியாக கொடுக்கிறான். நிறைவுல கொடுக்கிறவன் அவன்கிட்ட ஏராளமா இருக்குது. கர்த்தர் எனக்கு இதெல்லாம் கொடுத்தார், எல்லாம் கர்த்தர் இடத்திலிருந்து வந்தது என்கிற ஒரு பெரிய மன நிறைவோடு கர்த்தருடைய நோக்கங்கள் நிறைவேறும்படியாக அவன் அள்ளி கொடுக்கிறான். இதுக்காக தான் கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்தார். இதுக்காக தான் இன்றைக்கு எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். கர்த்தருடைய நோக்கங்கள் பெரிதாக இருக்கிறது. கர்த்தர் நாம் செழிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அது அவருடைய நோக்கமாக இருக்கிறது, விருப்பமாக இருக்கிறது, கர்த்தருடைய சித்தமாக இருக்கிறது. நான் உங்களுக்கு இன்றைக்கு சவால் விட்டு சொல்லுகிறேன், அதை விசுவாசிக்க ஆரம்பியுங்கள். ஒவ்வொரு சபையும், ஒவ்வொரு சபையில் இருக்கிற விசுவாசிகளும் செழிக்க வேண்டும், உயர வேண்டும், வாழ்ந்திருக்க வேண்டும்.
தங்களுடைய தாழ்வான நிலையிலிருந்து உயர வர வேண்டும். தேவனுடைய ஒத்தாசைகளையும் அனுகூலங்களையும் அனுபவிக்க வேண்டும். நன்மைகளை அனுபவிக்க வேண்டும். அற்புதங்கள் உங்களுக்கு நடக்க வேண்டும். உங்களுடைய குறைகள் நீங்க வேண்டும். ஏராளம் தாராளம் உண்டாக வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுடைய தேவை சந்திக்கப்படுறது மட்டுமல்லாமல் தேவனுடைய உன்னதமான நோக்கங்களுக்காக வாழுகிறவர்களாக ஒரு வெற்றி வாழ்க்கையை தேவனுக்காக நாம் வாழ முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.